அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. இன்னைக்கு ஒரு வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே பாடுல வந்து ரெட் ஸ்னாப்பர், அதாவது செம்பிலின்னு சொல்லலாம், பக்கா செம்பிலின்னு சொல்லலாம். இது வந்து ஒரே பாடுல வந்து எங்களுக்கு 4 லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு கிடைச்சது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இப்போ வந்து வேலையாட்கள் வந்து அந்த வலையை வந்து இழுத்துட்டு இருக்கோம். நாங்கள் 2 மணி நேரம் கழிச்சு தான் இந்த வலையை எடுத்துட்டு இருக்கிறோம். வலை வந்து இப்போ எங்களுக்கு வந்து கிழிஞ்சிருச்சுங்க. அதாவது பாறைக்கு மேலே தான் நாங்கள் வலை போட்டோம். அந்த பாறைக்கு மேலே வலை போடும்போது இப்படி நிறைய சம்பவங்கள் வந்து இப்படி நடக்கும். இந்த வலைகள் வந்து ரெண்டா பூஞ்சு, அதாவது ரெண்டு பகுதியாக வந்துருச்சு. இப்போ அந்த லாக்கயர்னுடைய உதவியினால நாங்கள் வீஞ்சியில போட்டு எடுக்கிறோம். இந்த லாக்கயர் இல்லைன்னு சொன்னால் இப்போ இந்த ரெண்டா பூஞ்சு போன வலை வந்து எங்களுக்கு கிடைக்காது. இப்போ அந்த பூஞ்சு போன வலையில வந்து எவ்வளோ மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து பாருங்க. இந்த லாக்கேர் மட்டும் இல்லைன்னா இந்த மீன் எங்களுக்கு கிடைச்சிருக்காது. இப்போ தண்ணியில பாயிறாங்க. இவங்க எதுக்காக பாயிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு துண்டா வலை வந்து கட்டாயி கிடந்ததுல வந்து மீன் வந்து நிறைய கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ரோஷத்துல வந்து ஆட்கள் 2 பேர் வந்து தண்ணியில பாயிறாங்க. எதுக்காக தண்ணியில பாய்ஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு புரியும். இந்த போட்ல இருந்து ஒரு லாக்கேரை தூக்கி வீசுவாரு ஒரு நண்பர் வந்து. இந்த லாக்கேர் அந்த வீசிட்டாரு பாருங்க. இந்த லாக்கேரை வந்து ஒரு கயிறை வந்து அந்த உளும்பு பூஞ்ச மடியில வந்து கெட்டி விட்டு இழுக்கிறாங்க. ஏன்னா அந்த பகுதியில மீன் நின்னாலும் நமக்கு மடியில உள்ள வந்து கிடக்கும், வலைக்குள்ள கிடக்குன்னு சொல்லிட்டு கெட்டி விட்டு எடுக்கிறாங்க. ஆனா அவங்க பாருங்க, அந்த கெட்டி விட்ட பகுதியில எல்லாம் வந்து அந்த மீன்கள் வந்து பாஞ்சு பாஞ்சு போயிருக்கு. நிறைய மீன்கள் வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குங்க எங்களுக்கு. இந்த வலை மட்டும் எங்களுக்கு வந்து இப்படி கிளியாம ஒழுங்கா வந்திருக்கும்னா இன்னைக்கு எங்களுக்கு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மீன் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா மீன் வந்து எங்களுக்கு நிறைய போயிருச்சு, வேஸ்டா போயிருச்சு. அதாவது வலை வந்து கிழிஞ்சதுனால எங்களுக்கு கிடைக்காம போயிருச்சுங்க. இந்த வலை கிழிஞ்ச வலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊலா மீன் அப்படின்னு சொல்லுவோம், மாவுலான்னு சொல்லுவோம். அந்த மீன் வந்து பாஞ்சு பாஞ்சு கிடக்கு. இப்ப எங்களுக்கு பரவாயில்லாம வந்து வலை கிழிஞ்சாலும் பரவாயில்லாம மீன் கிடக்கு. அது என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து 3 கப்பி வச்சிருக்காங்க. 3 கப்பி வச்சு அவங்க தூக்குறாங்க. ஆனா அந்த வரக்கூடிய மீனுக்கு வந்து 3 கப்பி தேவை கிடையாது, 2 கப்பியே போதும். இதுல நிறைய பருவட்டு மீன் கிடக்கு, வெள்ளை வெள்ளையா காணுது, சிகப்பு கலராகவும் இருக்கு. சிகப்பு கலர்னு சொன்னாலே ரெட் ஸ்னாப்பர் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த தம்பி வந்து அடிப்பாகத்துல உள்ள சுருக்கை வந்து தட்டி கொடுக்குறாரு. இப்ப சுருக்கை தட்டி விடட்டும், பார்க்கலாம்.
இதுல வந்திருக்க மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 டன்னுக்கு கூட வருங்க. இதுல பாருங்க, சின்ன சின்ன வேளா மீன் வந்து கிடக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த செம்பலி அப்படின்னு சொல்லுவோம், பக்கா செம்பலின்னு சொல்லலாம், செம்பலின்னு சொல்லலாம். ஆனா இங்கிலீஷ்ல வந்து ரெட் ஸ்னாப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெட் ஸ்னாப்பர்ல வந்து பல வகை இருக்குங்க. அதுல இது ஒரு வகை. இந்த ரெட் ஸ்னாப்பர் இது வந்து ஒரு கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேட்ல வந்து எங்க கடற்கரை நிலவரப்படி உள்ளவங்க. 300 ரூபான்னு சொல்லும்போது நல்ல விலை தான் எங்களுக்கு. இந்த தம்பிகள், அதாவது எங்க வேலையாட்கள், எங்க போட்டில் உள்ள வேலையாட்கள் எல்லாருமே வந்து அந்த மீனை பிடிச்ச ஒரு சந்தோஷத்துல வந்து அந்த மீன்களை தூக்கி தூக்கி அவங்க போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்காக இவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன்கள் வந்து எப்பவுமே எல்லாருக்குமே கிடைக்காது. அப்படி கிடைச்சிருக்கவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ ஆதாரம் இல்லாதனால அவங்களுடைய சாதனைகள்லாம் வந்து மறைக்கப்பட்டது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ ஆதாரங்கள் போட்டிங்கன்னா அவங்களும் அந்த அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா முன்னோர்கள் நமக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் வந்து நிறைய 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 மீன்கள்லாம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஆதாரம் இல்லாதனால தான் அவங்கெல்லாம் வந்து பேர் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்க, எல்லாருமே நின்று அந்த சந்தோஷத்துல ஆளுக்கு ஒரு மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க. நல்ல சுவையான மீனுங்க அந்த செம்பலி மீன். இதுல கிடக்கக்கூடிய மீன் எல்லாமே வந்து ரொம்ப விலை உயர்ந்த மீனுங்க. இப்ப எங்களுக்கு வந்து இந்த வலை கிளியாம இருந்துச்சுன்னு சொன்னா இதை உடையும் அதிகமா, அதாவது சொல்ல முடியல, எனக்கு கணிக்க முடியல, அந்த அளவுக்கு கிடைச்சிருக்குமோ, இல்ல பாறையில மொத்தமே இவ்வளவுதான் மீன் இருந்துச்சா, இல்ல வலை கிழிஞ்சு முக்காவாசி மீன் போயிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குங்க. இப்ப நானும் போய் ஒரு செம்பிலி மீன் ஒரு வேளா மீனை வந்து தூக்கி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த செம்பிலி மீன் அப்படி, அதாவது இந்த ரெட் ஸ்னாப்பர் வந்து ரொம்ப கரை பகுதியில எல்லாம் கிடைக்காதுங்க. ரொம்ப ஆழமான பகுதியில தான் ஜாஸ்தி மீன் கிடைக்கும். கரை பகுதியில கிடைக்கும், ஆனா ரொம்ப கிடைக்காது. ஆழமான பகுதியில தான் அதிகமான மீன் இந்த மீன் வந்து கிடைக்கும். இந்த மீன்கள் வந்து எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ரூபா மதிப்புள்ள மீனை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா 4 லட்சம் ரூபாய்க்கு இந்த ரெட் ஸ்னாப்பர் மட்டும் கிடையாது, எல்லா மீனும் சேர்த்து ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு கிடக்குங்க. இதுல பாருங்க, ஓரியா விலை மீன். இந்த மாதிரி ஓரியா விலை மீன்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்டா இருக்கு. எல்லாமே கிடக்கிறது எல்லாமே விலையுயர்ந்த மீன். ஓரியா வலை மீன், ஊலா, இந்த பார்த்துட்டு இருக்கிறது ஊலா மீன். இந்த ஓரியா வலை மீன்லாம் பாருங்க எவ்வளோ ஒரு வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பாருங்க.
ஓரியா விலை மீன், ஊலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பெலி, அதாவது ரெட் ஸ்னாப்பரு, இப்படி பல வகையான மீன்கள் வந்து எங்களுக்கு இந்த டைம் வந்து கிடைச்சிருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்களும் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க சந்தோஷத்தை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மீன்களுக்கு வந்து என்னென்ன பேர் சொல்லுவீங்க, உங்க ஊர்ல என்னென்ன பேர் சொல்லுவீங்க? அதாவது நான் வந்து செம்பலின்னு சொன்னேன், ரெட் ஸ்னாப்பர் மீனை வந்து செம்பலின்னு சொன்னேன். ஓரியா விலை மீன் அது வந்து விலை மீன் ஷேப்ல கொஞ்சம் வாய் மூஞ்சி கொஞ்சம் நீட்டமா இருக்கும், அந்த மீனுக்கு என்ன பேரு? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊலான்னு சொல்றோம் நாங்க, அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதுலேயும் குறிப்பா உங்க ஊர் எந்த ஊருன்னு சொல்லிட்டு அதையும் நீங்க சொல்லிருங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அந்த மீன்களெல்லாம் வந்து ஒவ்வொரு ரகமா தான் பிரிச்சு பாக்ஸ்ல எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து தான் ஐஸ்ல போடுவோம். இப்ப நாங்க போட்டை வந்து கரையை விட்டுட்டாங்க.
என்ன பாலு, வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் மேலும் இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு தயார் நிலையில இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. CAPTAIN VINO Indian fisherman சேனலை நீங்க முத முதலா பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.